மண்ணையும் மக்களையும் ஒரு சேர காத்து நிற்கும் வகையில் மத்திய அரசின் தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம் சேலம் மாவட்டத்தில் மிகச் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்ட மலைவாழ் கிராமங்களை பாரம்பரிய இயற்கை வேளாண்மையின் பக்கம் மாற்றி வரும் தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கத்தின் செயல்பாடுகள் குறித்த செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
ஏரினும் நன்றால் எரியிடுதல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு என்கிறார் திருவள்ளுவர். இயற்கை வேளாண்மை குறித்தும் அதன் மேன்மை பற்றியும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வலியுறுத்தப்பட்டுவிட்ட நிலையில் மத்திய அரசு நாடு முழுவதும் இயற்கை வேளாண்மையை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகிறது. உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் பயன்பாட்டினை முற்றிலும் தவிர்த்து நாட்டின மாடுகள் வளர்ப்பின் மூலம் கிடைக்கப்பெறும் அங்கக உரங்களை பயன்படுத்தி பல்வேறு பயிர்களை மரபு வழிமுறையில் விளைவிப்பதை தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம் உறுதி செய்கிறது. மண் வளத்தினை மேம்படுத்தி சுற்றுப்புறச் சூழலை மீட்டெடுத்து விவசாயிகளின் சாகுபடி செலவை குறைத்து பயிர் சாகுபடிக்கான உகந்த காலநிலையினை இயற்கை வேளாண்மை உருவாக்குகிறது. நிலம் மட்டுமல்ல, காற்றும் மாசுபடாமல் இன்னும் மலை கிராமங்கள் மட்டுமே மிச்சம் இருக்கின்றன. மலைவாழ் விவசாயிகளை இயற்கை வேளாண் விவசாயிகளாக மாற்றிடும் வகையில் அவர்களுக்கு தேவையான பயிற்சி மற்றும் மானியம் வழங்கப்படுவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் சீனிவாசன்.
விவசாயிகளுக்கு பின்னேற்பு மானியமாக ஏக்கருக்கு நாலாயிரம் ரூபா கொடுக்குறோம். விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறோம். அவங்க குழுக்களை வந்து விவசாயிகளுக்கு இயற்கை உரம் தயாரிக்கிறது, பஞ்சகாவியா, தசகாவியா இந்த மாதிரி போன்ற பொருட்கள்லாம் சாகுபடி செய்யறதுக்கும் அந்த உயிர் உயிர்ம பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான தேவை இடுபொருட்களை வாங்குறதுக்கும் இந்த திட்டம் உதவிகரமாக இருக்கும்.
சேலம் மாவட்டத்தின் கடைக்கோடியில் உள்ள மலை கிராமங்களான சின்ன கல்வராயன் மற்றும் தெற்கு நாடு ஊராட்சிகளில் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் சார்ந்த குழு உருவாக்கப்பட்டு இயற்கை முறையில் வேளாண்மை நடைபெற்று வருகிறது. பாரம்பரிய முறைப்படி முன்னோர் சொல்லித்தந்த இயற்கையான வேளாண் பணிகள் நடுவில் காணாமல் போன நிலையில் தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம் அதை மீட்டுள்ளதாக மலைவாழ் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நாங்கள் பயிர் வந்து உரம் போடாத முன்னே எங்கள் பாரம்பரியத்தில் செஞ்சுருந்தோம். அந்த பயிர் பூரா உடம்புக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் இருந்தது. இப்போல்லாம் உரம் போடுறதுனால எங்களுக்கு நோய் நொடி இருக்குது. இந்த நோய் நொடியாமல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் மறுபடியும் பரம்பரை மறுபடியும் அந்த இதுக்கே வந்துட்டோம். அது அப்படி பார்த்தா நல்லா இருக்குன்னு போல் எங்களுக்கு தோணுது. அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
முன்னே ஏற்கனவே பண்ணதுனால எல்லாருமே நல்லா இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு நோய் அது இதுன்னு வருது. அதனால் திரும்பவும் அந்த விவசாயத்தை யூஸ் பண்ணும்போது இப்போ எங்களுக்கு ரெண்டாவது டைமாக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அதை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு எங்களுக்கு மாற்றம் தெரியுது.
மண், நீர், நுண்ணுயிரிகள், தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனித தேவைகள் ஆகிய அனைத்தும் ஒன்றுக்கொன்று சார்ந்து இருப்பதை இயற்கை வேளாண்மை உறுதி செய்கிறது. சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை எடுத்த தொடர் முயற்சியின் காரணமாக நூற்றுக்கணக்கான மலைவாழ் விவசாயிகள் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய இயற்கை வேளாண் விவசாயிகளாக மாற்றமடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் குன்னூரிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.